சிறையில் வாழ்க்கை அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குங்க. சிறையிலலாம் இன்றைக்கி உட்காந்து இந்த இடத்துல நான் வந்து இன்றைக்கி இருக்கிறேன்னா மறுபிறவி தான். எனக்கு மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு இன்னமும் இருக்குதுங்க. என்னென்னு கேட்டால், என்னென்னா நம்ம என்ன தான் செஞ்சாலும் பார்க்குறவங்க சில பேர் தவறான கண்ணோட்டத்தை தான் இன்னமும் சில பேர் பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டால், இவ்வளோலாம் செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து இப்படி இருந்தால் என்ன இருந்தாலும் அவர் இவ்வளோலாம் பாவம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. சில பேர் என்னை வாய்ப்பட கேட்டாங்க. எனக்கும் மனசில் அந்த டைமில் கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விடுதலை இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கங்கே சின்ன சின்ன வேலைகள் அப்படியே கிடைக்கும்போது வேலைகளை செய்துக்கிட்டு அப்படியே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்த உடனே அந்த மாதிரி நேரத்தில் தான் எனக்கு ஒரு பெண் அமைகிறாங்க. அவங்க வந்து அவருடைய கணவர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த கல்யாணம் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் நல்லா இருக்கிறேன். அவங்க எனக்கு இல்லைன்னா நான் கிடையாது.
10th முடித்து எனக்கு 19 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் கரெக்டாக ஒரு மாதம் அவர் கூட வாழ்ந்தேன். ஆக்சிடெண்ட்டில் அவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் நான் கொஞ்ச நாள் வீட்டில் இருந்தேன். வீட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி இவங்க பழைய கதையெல்லாம் எல்லாமே சொன்னாங்க. நான் சிறைவாசி, 21 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கேன் அப்படின்னு. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் யோசித்தாங்க. அப்புறம் சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணி நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கோம். அவங்க டீ வியாபாரம் பண்ணுறதுன்னு சென்னையிலேருந்து வந்து இங்கே நாங்கள் டீ வியாபாரம் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 9 வருஷமாக டீ வியாபாரம் பண்ணுறோம். அவங்க இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. டீ போட்டு கொடுப்பேன். நீதிமன்றத்தில் தான் போய் டீ வியாபாரம் பண்ணுறாங்க. நல்லா இப்போ தொழில் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கும் ஒரு கஸ்டமர் இருக்காங்க. அங்கங்கே ஆஃபீஸ்லாம் இல்லை. எங்களுக்குன்னு குழந்தை இல்லைங்கிற அந்த கவலை இல்லாமல் நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு.
குழந்தை இல்லாட்டினாலும் சரி, அந்த கடவுளுடைய அருள், அது ஒரு கடவுள் பாக்கியம்னு சொல்லிக்கிட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, டெய்லியும் என்னோடய வர வருமானத்தில் டெய்லியும் 200 ரூபாய்க்கு இந்த வானரப்படைகள் குரங்குங்க நிறையா இருக்குது. வானரப்படைகள் இந்த ரயில்வே ஸ்டேஷன், புதுக்குப்பம், அந்த வயலூர் பாலங்கள்லாம் 200 ரூபாய்க்கு வாழைப்பழத்தை வாங்கி வந்து டெய்லியும் அது என்னோடய கடமையாக நான் ஒரு 8 மாதமாக இப்போ செஞ்சிட்ருக்கேன். இந்த கொரோனா எப்போ வந்துச்சோ கொரோனாவிலேருந்து 8 மாதமாக அதனுடைய ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்கேன். குழந்தை இல்லாதனால எனக்கு வந்து இதுதான் குழந்தைகள், இதை வச்சு தான் இப்பொழுதுக்கு ஒரு இதாக வாழ்ந்துக்கிட்டு ஒரு பாசத்தை காட்டிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நானும் எங்கள் மனைவி ஒரு சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கோம்.
என்னையை பார்த்து மற்ற இளைஞர்கள் தவறு செய்யாமல், ஏன்னா அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அவங்கள. ஏன்னா இன்றைக்கி பொருளாதாரம் யாருக்கிட்டுமே பொருளாதாரம் கிடையாது. பொருளாதாரம் இல்லாத டைமில் நம்ம செஞ்சிட்டோம்னா அவங்களுடைய நிலைமை என்னன்றதை நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன வயசில் நம்ம செஞ்சிருவோம். ஏன்னா அதனுடைய விளைவுகள் செஞ்சதுக்கப்புறம் அனுபவிக்கிறது தான் பிறகு. சிறையிலனா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த 4 செவுத்துக்குள்ளே என்ன நடந்தாலும் வெளியில் தெரியாது. நம்மளை அடித்து கொண்டுட்டா கூட தெரியாது. எல்லா இளைஞர்களும் இருகரம் கூப்பி நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாரும் திருந்தி தவறு செய்யாமல் அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. வேலை செஞ்சு எந்த வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு அதில் ஒரு பெருமை தான்.